வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 13 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில தலைப்புச் செய்தியாக இருவேறு காற்று சுழற்சிகள் இணைந்து சுழற்சியோடு இணைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி இருக்கிறது. ஒரு சுழற்சி தலைநகர் சென்னைக்கு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மற்றொரு சுழற்சி நாகப்பட்டினம் மாவட்டத்தின் மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை இல்லாமல் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வடக்கே காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மழை. சென்னை அருகே நீடித்துக் கொண்டிருப்பது திருவள்ளூருக்கு வடக்கே திருவள்ளூர், ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டைக்கு மேற்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் மழை பெய்ய போகிறது. திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூருக்கு ஆந்திர பகுதியில் பெய்து கொண்டிருக்கிறது. இந்த செட்டிங் அப்படியே மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் அந்த இருக்கும் இடத்துல மழை பொழியும். இப்பொழுது குறைந்த அழுத்த பகுதியாக வேதாரண்யம் உள்ளிட்ட நாகப்பட்டினம் மாவட்ட பகுதியும் அதே போல சென்னை செங்கல்பட்டு மாவட்ட பகுதியும் இருக்கிறது. ஆக செங்கல்பட்டு, சென்னை மற்றும் நாகப்பட்டினம் தவிர்த்து பிற கடலோர மாவட்டங்களிலே, வடகடலோர மாவட்டங்களிலே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பார்த்துவிட்டு உங்களுக்கும் மழை உண்டு என்ற உறுதிபட அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து, அனைவருக்கும் ஒரே நேரத்தில் மழை பொழியாது. இந்த நிகழ்வு நகர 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 இரு காற்று இணைவு செட்டிங் எங்கே செட் ஆகிறதோ செட் ஆகி செட் ஆகி மழை பொழிந்து கொண்டே இருக்கும். அட் ஏ டைம்ல பொழிகிற வலுவான நிகழ்வு இல்லை. ஆகவே மழை பொழிவு உண்டு. 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கும் மழை பொழிவு உண்டு. அது இந்த சிஸ்டம் இப்பவே துரதிருஷ்டவசமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நீண்ட காலமாக மழை இல்லாத பகுதியில் கடும், அதாவது விதைப்பு தானியங்களுக்கு உயிர் கொடுக்கும் மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பகுதியில் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருப்பது வேதனை அளித்தாலும் கண்டிப்பாக மழை உண்டு. இயற்கையின் அமைப்பு அங்கு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது. ஆகவே இந்த குறைந்த அழுத்த பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்ததும் மழை பொழியும். மேலும் அடுத்த நிகழ்வு வங்கக்கடலிலே வரைபடத்தில் காட்டியுள்ளபடி 15ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி ஒன்று பின்னாடியே வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது 15ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை தொடப்போகிறது.
அதனாலும் மழைப்பொழிவு தொடங்கும். அரபிக்கடல் சென்றும் அரபிக்கடல் சென்ற நிகழ்வு கேரள கடலோரமும் வங்கக்கடல் வரக்கூடிய நிகழ்வு 15ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருந்தோம். 14, 15, 16 தேதிகளில் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அட்டிய டைம்ல எல்லோருக்கும் கொடுக்காது, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. பட் பெய்கிற வரைக்கும் உங்களுக்கு மனவேதனை, புழுக்கங்கள் எல்லாமே இருக்கும். புழுக்கம்னா என்ன? மனப்புழுக்கம், வேர்வை கிடையாது, மனப்புழுக்கம் இருக்கும். உண்மைதான், எனக்கும் இருக்கு, எனக்கும் தலைவலி தான். ஆகவே இந்த எனக்கு எதற்காலம்னா உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த முடியாமல், நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அனுபவ பாடம் கொடுக்கும் மழை கண்டிப்பாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பார்த்தோமானால் அரியலூர் மாவட்டம், அதாவது அல்பபெட் படி பார்த்துருவோம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் 81 மில்லிமீட்டர், செந்துறை 66 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் 17 மில்லிமீட்டர். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் இன்னும் மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் குறைவான மழை தான், அதுதான் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது, 11 மில்லிமீட்டர். மதுராந்தகம். சென்னை மணலி 37 மில்லிமீட்டர் தான். அதே போல கொளத்தூர் 33 மில்லிமீட்டர், மலர் காலனி 30 மில்லிமீட்டர், தேனாம்பேட்டை 29 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் 29 மில்லிமீட்டர். மேலும் 3 சென்டிமீட்டர் வரைக்கும் கீழே இன்னும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் சென்னையில் மழை இருக்கு. அடுத்து கோயம்புத்தூர் மாவட்ட மழை இல்லை. கடலூர் மாவட்ட மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக லால்பேட்டை 75 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் 58 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோவில் 57 மில்லிமீட்டர், சிதம்பரம் 56 மில்லிமீட்டர், வடக்குத்து 53 மில்லிமீட்டர், புவனகிரி 42 மில்லிமீட்டர், சேத்தியார் தோப்பு 54 மில்லிமீட்டர், மேலும் ஸ்ரீமுஷ்ணம் 32 மில்லிமீட்டர், குடிதாங்கி 31 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை 30 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி 21 மில்லிமீட்டர். இன்னும் மழைப்பொழிவு இது கிடைக்கப்பெற்றது, கேட்டு பெறப்பட்டது. இன்னும் மழைப்பொழிவு பதிவு பொழுது விடிந்ததும் கிடைத்ததும் பதிவு செய்கிறேன். மேலும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை. மாம்பழத்துறையாறு 48 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு 46 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை 30 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி 21 மில்லிமீட்டர். கரூர் மாவட்டத்தில் கூட மழை பொழிந்திருக்கிறது. கரூரில் 24 மில்லிமீட்டர். மேலும் ஆனைப்பாளையம் 14 மில்லிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை இருந்தது, தூறல் நனைக்கும் மழைகள். மேலும் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் 42 மில்லிமீட்டர், நாமக்கல் 31 மில்லிமீட்டர், நாமக்கல் கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் 29 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் 15 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் 32 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை 18 மில்லிமீட்டர். மேலும் வாட்டாக்குடி, புது வாட்டாக்குடி 17 மில்லிமீட்டர், தழுதலை 10 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் டேனிஷ்பேட்டை 15 மில்லிமீட்டர், எடப்பாடி 11 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது பல மாவட்டங்களில். திருவாரூர் மாவட்டத்தில் கூட திருவாரூர் 18 மில்லிமீட்டர், நன்னிலம் 12 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. குடவாசலில் 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட நாங்குநேரியில் 12 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளக்கோவில் 14 மில்லிமீட்டர். மேலும் வட்டமலை அதாவது வட்டமலை கரை ஓடை ரிசர்வயர் 11 மில்லிமீட்டர். மேலும் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி 65 millimetre, Thamaraipakkam 59 millimetre, Red Hills 37 millimetre, Ponneri 36 millimetre, Avadi 34 millimetre, Cholavaram 32 millimetre, Poonamallee 27 millimetre, Uthukottai 26 millimetre, Tiruvallur 24 millimetre. மற்றும் நிறைய இடங்கள் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் மழை இப்பதான் தொடங்க போகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் வளவனூர் 45 மில்லிமீட்டர், கோலியனூர் 40 மில்லிமீட்டர், விழுப்புரம் 38 மில்லிமீட்டர், மரக்காணம் 38 மில்லிமீட்டர், வானூர் 20 மில்லிமீட்டர். மேலும் மழை பொழிவு அந்த மாவட்டத்தில் இருக்கிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் கூட வத்ராயிருப்பு 20 மில்லிமீட்டர். வானிலை அமைப்பு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் கரையில இருவேறு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்த சுழற்சியால் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அறிவித்தது போலவே செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து காற்று சுழற்சியாக மாறி நீடிக்கிறது. ஆகவே செயலிழந்து விட்டது. ஆனால் இந்த செயலிழந்த பகுதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையை பரவலாக்கப் போகிறது. வெயில் வந்ததும் மழை பொழிவு கொஞ்சம் கூடும். வெயில்னா கீழே வர வேண்டியதில்லை, வளிமண்டலத்தில் வந்தால் போதும், மேகத்திற்கு மேல் வந்தால் போதும் மழை பொழிவு கொடுக்கும். மேகம் இல்லாத இடங்களிலே தரைப்பகுதிகளிலே வெயில் அடித்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு வந்து சேரும். அங்கே வெயில் அடிக்கிறதே மழை இல்லையே என்ற கவலை வேண்டாம். வெயில் வந்து விட்டது என்றோ நட்சத்திரம் இருக்கிறது என்றோ கவலை கொண்டிருக்க வேண்டாம். கண்டிப்பாக திறந்த வானம் இருக்கும் இடத்துல தான் இன்றைக்கு பகல்ல வெயில் அடிக்கும். காரணம், ஏற்கனவே வரைபடத்தில் குறிப்பிட்டபடி குளிர் காற்று தான் அதிகமா வருது, வெப்ப நீராவி குறைவா வருது. அதுக்காக இப்படியே கதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அப்ப குளிர்காற்றே இந்த வருஷம் முழுக்க வந்து மழையே பெய்யாமல் போயிடுமான்னு சொல்லிடாதீங்க. நிலநடுக்கோட்டு பகுதிக்கு MJO வரப்போகிற நாள் 18ஆம் தேதிக்கு மேல, 18ஆம் தேதிக்கு மேல சிறு நிகழ்வு வந்தாலும் அதிக மழை பொழிவு தரும். ஆகவே குமரி கடலுக்கு வரப்போகிறது 21ஆம் தேதி ஒரு நிகழ்வு, அதுவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழை தரும். அது ஒரு சாதாரண நிகழ்வு, ஒரு மெலிந்த சுழற்சி எனலாம், ஒரு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்ட சுழற்சி. ஆனால் அடுத்து வரப்போகிற நிகழ்வு தான் வலிமையான நிகழ்வு. வரக்கூடிய 22ஆம் தேதி உருவாகி 24 நெருங்கி 25, 26, 27 தேதிகளில் தமிழ்நாடு கடக்கக்கூடிய அல்லது தமிழ்நாடு நெருங்கி மிகவும் நெருக்கமாகி மழைப்பொழிவை அதிகமாக கொடுக்க போகிற மழைப்பொழிவு. இது மட்டுமல்ல, டிசம்பரிலும் 2க்கு மேல் நிகழ்வு இருக்கிறது. குறைந்தபட்சம் 3 நிகழ்வு இருக்கிறது. ஒட்டுமொத்தம் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையில வலிமையான நிகழ்வு 3 நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இன்றைக்கு இந்த நிகழ்வு உள்ளே நகரும் பொழுது இப்பொழுது மழை இல்லாத இடங்களிலே கிழக்கிலிருந்து காற்று வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்ப எங்கெல்லாம் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினமும் சென்னை செங்கல்பட்டும். இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது சென்னை செங்கல்பட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும், நாகப்பட்டினத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இது உள்ளே போகும் பொழுது வெப்ப சலன இடிமழை பொழிவு போல நல்ல ஒரு மழை காற்று குவிதலால் ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்று மாலை முதல் கிடைக்கப் போகிறது. நாளை 14ஆம் தேதி தான் இந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலாக போகிறது. பரவலானாலும் கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் எல்லா இடத்திற்கும் ஒரே நேரத்தில் பொழியாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை. எனக்கு அதாவது ஒரு விவசாயிக்கு மழை பெஞ்சிட்டு இப்ப கடலூர்ல மழை பெய்து விட்டது, அரியலூரில் பெய்து விட்டது, பெய்த ஜெயங்கொண்டத்திலும் கடலூர் மாவட்டத்திலும் அதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்திருக்கூடிய மழை விவசாயிகள் நம்பிக்கை வந்திருக்கோம். ஆகா பெய்ய போகிறது, கண்டிப்பா இது பெய்யும் அப்படின்னு இன்னைக்கு அவங்க நம்பிக்கை கொள்வாங்க. ஆனால் அதே மாவட்டத்தில் பெய்யாம இருக்கு பார்த்தீங்களா, இது பெய்யாது, இப்படித்தான் குளிர்காத்து தான் இருக்கும், இவங்க சும்மா கப்சா விட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரீல் விட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னு அவங்க புலம்பல். இது உண்மைதான். ஏன்னா உங்க மனநிலை அப்படி. இந்த புலம்பல் எல்லாம் நான் தாங்கி கொண்டு எனக்கு ஆண்டு முழுவதும் எனக்கு உங்கள் ஆண்டு முழுவதும் எனக்கு மன உளைச்சல் தான். அது எப்படின்னா, ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் மழை பொழிவை கொடுக்காது. ஏதோ ஒரு பக்கத்திலேருந்து இடி வந்துட்டு தான் இருக்கும் எனக்கு, புரியுதுங்களா? ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கும் மழை பெய்யும். செட்டிங் செட் ஆகும் பொழுதுதான் பொழியும். 18ஆம் தேதிக்குள் பொழியும். இன்றைக்கு நகரும் பொழுது நகர்ந்த இருக்கும் இடத்தில் பொழியும். பிறகு நகர நகர உள்ளே பொழியும். 14, 15, 16 தேதிகளில் பரவலாகும் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும். ஒதுக்கி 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 பெய்தாலும் ஒதுக்கிய இடத்துல அடுத்தடுத்த மணி நேரங்கள் அடுத்தடுத்த மணி நேரங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். பிறகு அந்த நாளில் ஒதுக்கி இருந்தாலும் அடுத்த நாள் பொழியும். 14ஆம் தேதிக்குள் நல்ல 14, 15, 16ஆம் தேதிக்குள் நல்ல மழை பொழியும். 17, 18 மழை தொடரும். 17 வட மாவட்டங்களில் இருக்கும். 17 அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும், சற்று தீவிரம் குறைந்திருக்கும். 18 தென் மாவட்டங்களுக்கு இருக்கும், வட மாவட்டங்களில் விலகி இருக்கும். ஆகவே வட மாவட்டங்களுக்கு 17ஆம் தேதி வரை, தென் மாவட்டங்களுக்கு 18ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை கேரளாவிற்கும் கொடுக்கும், தெற்கு கர்நாடகாவிற்கும் கொடுக்கும், ஆந்திர பிரதேசத்திற்கு ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்த நிகழ்வும் 15ஆம் தேதி வந்து ஆந்திர பிரதேசத்துக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டில் புதுச்சேரி, சென்னை உட்பட தமிழ்நாட்டின் தலைநகர் பகுதி, புதுச்சேரி பகுதி, காரைக்கால் பகுதி, நாகப்பட்டினம் பகுதி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 17ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. 18ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இப்படி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில தற்பொழுது சுமத்ரா தீவருகே உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து குமரி கடலுக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் தமிழ்நாட்டிலே அதாவது 19, 20 2 நாள் இடைவெளி கொடுக்கும். அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் நோட் பண்ணிக்கங்க. அதுவும் ராமேஸ்வரம் பகுதியில் மழை இருக்கும், இலங்கையில் மழை இருக்கும். ராமேஸ்வரம் பகுதியிலையும் கோடியக்கரை முனையிலையும் 19, 20 மழை இருக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. ஆனால் 19, 20 பிற மாவட்டங்களுக்கு இடைவெளி. 21 அடுத்த நிகழ்வு குமரி கடலுக்கு நெருக்கமாக இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து அமைந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தென் மாவட்ட கடலோர பகுதிக்கும் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் 19, 20 இடைவெளி கொடுத்து 21, 22 மழை பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு அதன் தொடர்ச்சியாகவே பின்னாடியே வர தொடங்கிடும். 22 தேதியில உருவாகி 23, 24 தேதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே இலங்கைக்கு நெருக்கமாக வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை உருவெடுக்க வாய்ப்பு சாதகமாகிவிட்டது. அது ஒரு வலுவான நிகழ்வாக கூட உருவெடுக்கலாம். எப்பொழுதுமே ஒரு புயல் வந்த பிறகு அந்த பெயரை புயல் என்று பயன்படுத்துவதில்லை. ஆகவே வலுவான நிகழ்வாக இருக்கலாம். ஆகவே அந்த வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தமிழ்நாட்டிலே எந்த மாவட்டத்தில் கரை கடக்கும் என்பதை வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக இலங்கைக்கு நெருக்கமாக, தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை இந்த மாதம் 25, 26, 27 தேதிகளிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த மழைப்பொழிவு இதுவரை நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களுக்கு அனுபவ பாடம் நம்பிக்கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, அடுத்தது வரப்போகிறது டிசம்பர் முதல் வாரத்தில் 2 நிகழ்வு, 13ஆம் தேதிக்குள் 2 நிகழ்வு. அதுவும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு. எம்ஜிஓ வலுவாக போகிறது, எம்ஜிஓ நெருங்கி வரப்போகிறது, நீராவி கூடுதல் கிடைக்கும். நல்ல மழைப்பொழிவை டிசம்பர் 13க்குள் 2 நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு நான் சொன்னால் நம்பிக்கை ஏற்படாது, அது நம்பிக்கை ஏற்படுத்தும். அதுவரை நம்பிக்கை பெற மாட்டீர்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். இதற்கு மேல் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டாவிட்டால் உங்களை நீங்கள் உங்கள் உடல்நிலையை நீங்களே கெடுத்துக் கொள்வதற்கு நான் பொறுப்பாக முடியாது. தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள். மழைப்பொழிவு இருக்கிறது. நிகழ்வு நகர நகர செட்டிங் மாறி மாறி வெவ்வேறு இடங்களில் செட்டாகி செட்டாகி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.